நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
அக்கா பாட்டு போட்டாங்க.
ஆமாண்டி செல்வி, ஊர் பூரா மைக் செட்லாம் கட்டி இது மாதிரி பாட்டு போட்டால் தான் உன் கோயில் திருவிழா நடக்கிற மாதிரியே இருக்கு. ஏதோ இப்போதான் கோயிலுக்கு போகணும்னு ஆசையா இருக்கு.
ஆமாக்கா, 2 நாள் ஏதோ வெறிச்சோடி போய் கிடந்த மாதிரி இருந்துச்சு. இந்த மைக் செட்டை கட்டி பாட்டு போட்டாக்கள தான் நல்லா இருக்கு.
ஆமா செல்வி. ஆமா, பிள்ளைங்கெல்லாம் கிளம்பிருச்சுங்களா?
எல்லாரும் ஆளுக்கு ஒரு ரூம்ல போய் பூந்துட்டு கிளம்புறோன்னு போனாங்க. யார் யார் கிளம்புச்சுங்க என்னன்னு தெரியல, போய் பார்த்தாதான்க்கா தெரியும்.
சரி சரி, கிளம்பட்டும் கிளம்பட்டும். அப்படியே யாராவது வரலன்னு சொன்னாலும் அந்த பிள்ளைங்களுக்கு துணையா நான் இங்கேயே இருந்துக்கிறேன். நீங்களாம் போயிட்டு வந்துருங்க.
என்னது, நீ இருந்துக்கிறியா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எல்லா பிள்ளைங்களும் கிளம்பும், நீயும் கிளம்பு. சும்மா வீட்லயே இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டு இருக்காதக்கா.
இல்லடி செல்வி, நான் என்ன சொல்ல வரேன்னா.
அக்கா நீ எதுவும் சொல்ல வேண்டாம். அதான் அண்ணி முதலே சொன்னாங்கல்ல, எல்லாரும் தான் கோயிலுக்கு போறோம். முதல்ல நீ போய் கிளம்பு.
சரிடி சரி, நானும் கிளம்புறேன். இல்லைன்னா ஒரே ஏரியா ஆரம்பிச்சிருவீங்களே நீ, அண்ணி, ராணி எல்லாரும்.
அக்கா எல்லாரும் ஒண்ணா இது மாதிரி பார்த்துக்கிட்டதே ஏதாவது கோயில் திருவிழாக்கு வீட்டில் விசேஷத்துக்கு தான். அப்பவும் நீ எங்க கூட இல்லாம தனித்தனியா போய் நின்னா எப்படிக்கா? அதெல்லாம் எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம், கிளம்பு.
ம் சரி செல்வி, அப்படியே பெரிய மனுஷி ஆகி போயிட்ட, எல்லாமே எனக்கு நீ சொல்லிக்கிட்டு இருக்க. சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். பூஜைக்குள்ள சாமான்லாம் வாங்கியாச்சா?
ஐயோ அக்கா, பாத்தியா சுத்தமா அதை மறந்துட்டேன். இல்லக்கா, இன்னும் வாங்கல. அர்ச்சனை சாமான் எதுவுமே வாங்கலக்கா.
ஏண்டி, கோயில் திருவிழா ஆரம்பிச்சு முத நாள் கோயிலுக்கு போகிறோம், அர்ச்சனை சாமான்லாம் வாங்கி வைக்கிறதில்ல. சரி நீ போய் கிளம்பு, நான் போய் சபரியை வாங்கிட்டு வர சொல்கிறேன்.
அட ஏன்க்கா, இருக்கட்டும். சபரியெல்லாம் ஒன்றும் போக சொல்ல வேண்டாம். நம்ம போற வழியில தான் ராவத்தர் கடை இருக்கு. அங்க தேங்காய் மட்டும்தான் இருக்காது, மற்றபடி எல்லா சாமி சாமானமும் இருக்கு. அங்க போய் வாங்கிக்கலாம். நம்ம வீட்டில் இருக்க மரத்துல இருந்து தேங்காய் பறிச்சு உரிச்சு எடுத்து போவோம்.
அட ஆமாண்டி, ஒரு 2 வருஷம் தான் அங்கிட்டு வரல, அதாக்கில் எல்லாமே மறந்து போச்சு பாரு. ராவத்தர் கடை இன்னுமா இருக்கு?
ம் ஆமாக்கா இருக்கு. அவருக்கு முடியல, அவங்க பையன் அந்த கடையை எடுத்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. அங்க பழம் அப்புறம் ஊதுபத்தி சூடம் எல்லாம் அங்க வாங்கிக்கலாம். தேங்காய் மட்டும் நம்ம இங்கேருந்து உரிச்சு எடுத்துட்டு போயிடுவோம்.
ம் சரி செல்வி. ஆமா ராணி எங்க? முதல்ல இருந்து ஆளே காணோம்.
அக்கா பக்கத்து வீடு வரையும் போயிருக்குக்கா. அங்க வசந்தி, உமா, சின்ன பொண்ணு எல்லாரும் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் எப்ப கிளம்புவாங்க அப்படின்னு கேட்டுட்டு எல்லாரோடையும் போவோம்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கு தான் போயிருக்கோம்னு நினைக்கிறேன். ராணி அக்காவே வந்துருச்சு.
இப்பதான் ராணி உன்னை பத்தி கேட்டுட்டு இருந்தேன். ஆமா எங்க போயிட்டு வர? வசந்தி, உமா எல்லாரும் எப்போ வருவாங்க கேட்கலான்னு போனியா?
ஆமாக்கா, அப்படியே கேட்டுட்டு அர்ச்சனை சாமான் எதுவுமே வாங்கவே இல்லை. வீட்லயும் யாருமே இல்லையா, எல்லாம் கோயிலை பார்க்க போயிட்டாங்க. அதனாலதான் நானே போய் வாங்கிட்டு வரலான்னு போனேன். அக்கா கூட இப்போ அதாக்கா சொல்லிக்கிட்டு இருந்துச்சு, அர்ச்சனை சாமான் என்ன எதுவும் வாங்காம இருக்கு, நான் போய் சபரி வாங்கிட்டு வர சொல்றேன் அப்படின்னு சொன்னிச்சு. அதுக்கு நான் தான் சொன்னேன், கோயிலுக்கு போற வழியில தானே ராவத்தர் கடை, அங்கே போற வழியில வாங்கிக்குவோம் அப்படின்னு சொன்னேன். நீயே அதுக்குள்ளேயே வாங்கிட்டு வந்துட்ட.
நானுமே சுத்தமாக மறந்துட்டேன் செல்வி, அர்ச்சனை சாமான் வாங்குறதெல்லாம். வசந்தி, உமா, அப்புறம் சின்ன பொண்ணு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது கேட்டேன் அர்ச்சனை சாமான் வாங்கணுங்கிறத. அப்பதான் எனக்கே ஞாபகம் வந்துச்சு. அதனாலதான் போய் கையோட வாங்கிட்டு வந்துட்டேன். மற்ற நேரத்திலேயே ராவுத்தர் கடையில் அந்த கூட்டமாக இருக்கும். இப்போ என்ன சொல்லவா வேணும், ஆம்பளை பொம்பளை பாண்டு சுண்டு எல்லாம் அங்கே தான் கிடக்கும். அதனாலதான் கையோடயே வாங்கிட்டு வந்துட்டேன். எல்லாம் வாங்கி வந்து சாமி ரூம்ல இருக்கு, போவேல எடுத்துட்டு போக வேண்டியதான். ஆனால் தேங்காய் தான் உரிக்க ஆள் இல்லை, யார்கிட்ட கொடுத்து உரிக்கிறதுன்னு தெரியல.
யாரா நீ? உங்க வீட்டுக்காரவங்களாம் எங்க போனாங்க? வீட்டில் தானே இருக்காங்க.
அட ஏங்க அந்த கதையை கேட்குற? அவங்க லீவ் போட்டு வீட்டில் இருக்கிறதும் ஒன்று தான், வேலைக்கு போகிறதும் ஒன்று தான். லீவ் போட்டு வீட்டில் இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் வீட்டில் இருந்து வீட்டு வேலையை பார்க்குறத தவிர பாக்கி எல்லா வேலையும் பார்ப்பாங்க. இப்போ கூட பாருங்க, காலையில் தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு படுத்தவங்க மதியம் எந்திரிச்சாங்க. சாப்பிட்டாங்களா என்னன்னு கூட தெரியல. அவங்க பாட்டுன்னு கோயிலை பார்க்க போயிட்டாங்க.
சரி விடுடி, எப்பவுமா கோயிலுக்கு போறாங்க? நல்ல நாள் பெரிய நாள் அதுவுமா தானே போறாங்க. அதனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. போய் கோயில் வேலையை எடுத்து பண்றது நல்லதுதான், விடு.
ஐயா அக்கா, நான் ஒன்றும் அதுக்காக சொல்லலை. கோயில் வேலையை எடுத்து பார்க்குறதுல எனக்கும் சந்தோஷம் தான். இல்லை வீட்டில் இங்கே பாருங்க, ஏதாவது ஒரு வேலை பார்க்கணும்னா ஆளுகளை தேடி கண்டுபிடிக்க வேண்டியதாக இருக்குது. அதுக்காக தான் சொன்னேன்.
சரி விடு, அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. அதான் செல்வி வீட்டுக்காரவங்க இருப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட கொடுத்து உரிச்சுக்கலாம்.
அக்கா, கோயிலுக்கு மொதல் ஆளாக கிளம்புனதே என் வீட்டுக்காரவங்க தான். அதுக்கப்புறம் தான் மாமாலாம் போனாங்க.
அது சரி, நல்லா இருக்குடி கதை. இருக்கிற ஆம்பளை பூரா கோயில் வேலை கோயில் வேலைன்னு அங்கே போயிட்டா இங்கே இருக்கிற வேலையை யார் எடுத்து செய்யறது? சரி விடுங்க, என் பையன் தான் இருக்கானே, அவனை போயிட்டு வர சொல்கிறேன்.
அக்கா, அவனையும் போய் ரூமில் பார்த்துட்டேன். அங்கே அவன் இல்லை. அவன் 4 மணிக்கு எந்திரிச்சு எங்கேயும் வெளியே போறேன்னு சொல்லிட்டு போனானா. சோனி தான் சொன்னான்.
என்னது வெளியில போயிட்டானா? எனக்கு தெரியாம எங்கே போயிருப்பான்?
தெரியலக்கா, எங்கே போனான்னு சோனிக்கிட்டே கேட்டேன். என்கிட்ட எதுவும் சொல்லலாமான்னு சொல்லிட்டேன். சரி வந்தாக்கெல்லாம் கேட்டுக்கலான்னு நானும் விட்டுட்டேன். ஆமாம், வேற எங்கேயும் போக சொன்னியா நீ?
அட நான் எங்கே ராணி போக சொல்ல போகிறேன்? நான் எங்கேயும் போக சொல்லலை. எங்கே போனாலும் என்கிட்ட சொல்லிட்டு போவான். இன்னைக்கு எதுவுமே சொல்லாமல் போயிருக்கான், அதான் ஒன்றும் புரியல.
சரி விடுக்கா, அதனால என்ன, நைட்டு கோயிலுக்கு வரும்போது பார்த்துக்கலாம். முதல்ல சாப்பிட வீட்டுக்கு வந்துட்டா போதும். இன்னும் அவன் சாப்பிடவே இல்லை.
ஏன் செல்வி நீ வேற, அது என்னைக்கு டயத்துக்கு சாப்பிட்ருக்கு? நைட்டு 10 மணி ஆகும். அதுவும் தோசை இட்லி இது மாதிரி டிஃபன் ஐட்டமாக தான் கேட்கும். இப்போ வந்து என்ன கேட்க போகுதுன்னு தெரியல. ஏதாவது தோசை தான் போட்டு கொடுக்கணும். மாவெல்லாம் இருக்குல்ல?
அட மாவெல்லாம் நிறையா இருக்குக்கா, அரைச்சி ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சிருக்கேன். எடுத்து ஊற்றி கொடுத்துக்கலாம். வந்து கேட்கட்டும், ஊற்றி கொடுத்துப்போம். சரி நீ கிளம்பல என்ன, போ போய் குளி.
இல்லை ராணி, நான் எதுக்காங்க, நீங்கள் பிள்ளைகளெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க, நான் வரல, நான் வீட்டிலே இருந்துக்கிறேனே.
அக்கா பாருக்கா, அக்கா முதல்ல இருந்து இப்படியே தான் சொல்லிக்கிட்டு இருக்கு. கோயிலுக்கு வரல, வீட்லயே இருக்கேன் வீட்லயே இருக்கேன்னு. வீட்டில் ஒத்தையா இருந்து என்னக்கா பண்ண போகுது, கூப்பிடுக்கா. அடா ஆமாக்கா, கோவில் ஃபங்க்ஷன் அங்கே நடக்குது, நீ இங்கேருந்து என்ன பண்ண போற? வா, யார் என்ன சொல்ல போறா நீ? யாராவது சொல்லட்டும், அதுக்கப்புறம் நான் பாத்துக்கிறேன், நீ வா முதல்ல.
இல்லடி ராணி, நீ ஏன் புரிஞ்சுக்காம பேசுற? கொஞ்சமா நான் சொல்றதை கேளுங்களேன்.
அக்கா, இது நாள் வரை நீ சொன்னதெல்லாம் நாங்கள் கேட்டது போதும். இப்போ நாங்கள் சொல்கிறத நீ கேளு, சரியா? போ, போய் முதல்ல குளிச்சுட்டு கிளம்பு. அங்கே பிள்ளைங்கெல்லாம் கிளம்பிடுச்சுங்க, இன்னும் நீ தான் கிளம்பாம இருக்க. போக்கா, போய் கிளம்புக்கா.
சரிடி அம்மா, பெரிய மனுஷங்களா, நீங்கள் சொல்கிறதையும் கேட்குறேன். சரி, நான் போய் முதல்ல குளிச்சுட்டு வந்துடுறேன். இந்த சபரிக்கு ஃபோன் பண்ணி பாருங்க, எங்கே இருக்கான்னு பாருங்க.
அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், நீ போ, போய் குளிச்சுட்டு வா.
ம் சரி செல்வி. சரி ராணி, பார்த்துக்க, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
அர்ச்சனை சாமான் தானேக்கா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீ போய் குளிச்சு கிளம்பிட்டு வா போ.
ம் சரி ராணி, நான் போயிட்டு வரேன்.
என்ன செல்வி, வீட்டில் எல்லாரும் சாப்பிட்டாளா? நீ சாப்பிட்டியா? அக்கா, நான்லாம் சாப்பிட்டேன். இன்னும் சத்யா தான் ஸ்கூல் விட்டு வரல. ஸ்பெஷல் கிளாஸ் இன்னும் முடியல போல இருக்கு. 6 மணிக்கெல்லாம் வந்துடுவா. மணி 6:15 ஆயிடுச்சு, இன்னும் ஆளை காணோம். என்ன பண்றான்னு தெரியல. ஸ்பெஷல் கிளாஸ்னாவே அப்படிதான் செல்வி, ஒரு சில நாள் சீக்கிரம் விட்டுருவாங்க, ஒரு சில நாளைக்கு 6:30 ஆயிடுது. பார்ப்போம், 6:30 வரையும் பார்ப்போம். அப்படி இல்லைன்னா யாரையாவது போய் கூட்டிட்டு வர சொல்லலாம். இல்லைக்கா, அப்படியே கூட்டிட்டு வர சொல்லணும்னாலுமே வீட்டில் யாருமே இல்லையே, யாரை கூட்டிட்டு வர சொல்றது? இந்த சபரியும் எங்கேயோ போயிட்டான், எங்கே போனான்னு வேற தெரியல. அவனுக்கு ஃபோன் பண்ணி பார்க்கவா? ஆ, அதுவும் சரிதான். அவனுக்கு ஃபோன் பண்ணி பாரு. ஸ்கூல் பக்கமாக இருந்தானா அப்படியே வரும்போது தங்கச்சியும் கூட்டிட்டு வர சொல்லு. ம் சரிக்கா, நான் ஃபோன் பண்ணி பார்க்குறேன். என்னாச்சு செல்வி, ஃபோன் எடுக்கிறானா? அக்கா இன்னும் எடுக்கல, ரிங் போயிட்டு இருக்கு. இங்க வந்துட்டா எங்கே போனாலும் என்கிட்ட எதுவும் சொல்லாமல் போக மாட்டான். இன்னைக்கு என்னமோ தெரியல, எதுவுமே சொல்லாமல் அவன் பாட்டுக்கும் போயிட்டான்.
முத முதல்ல நம்ம ஆளை இந்த இடத்துல தான் வச்சு பார்த்தேன். சௌமியாவும் அவளும் இந்த சைட்ல இருந்து தான் வந்தாங்க. எங்க இருக்கும் அவன் வீடு? யார்ட்டையும் கேட்கவும் பயமா இருக்கு. யாரு இந்த நேரத்துல ஃபோன் பண்றது? சிவாவும் பிரதீப்பும் 8 மணிக்கு கோவிலுக்கு வந்துருவோம், நீ அங்க வந்துடுறேன்னு சொன்னாங்க. வேற யாரு கால் பண்ண போறா? ஐயோ சித்தி. ஹலோ சித்தி.
ஆ ஹலோ சபரி, எங்கேயா இருக்க? எங்கே போனாலும் எப்பவும் சொல்லிட்டு தானே போவேன், இன்னைக்கு எதுவுமே சொல்லாமல் போயிட்ட. சரி அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ எங்கே இருக்க?
அது வந்து ஒன்றும் இல்லை சித்தி, சும்மா தூங்கிக்கிட்டே இருந்தது ஒரு மாதிரி இருந்துச்சு, அதான் சும்மா வாக்கிங் மாதிரி வந்தேன்.
ஓ அப்படியா, சரி சரி சரி. இப்போ வருவியா லேட் ஆகுமா வர்றதுக்கு?
இல்லை சித்தி, இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வீட்டுக்கு வந்துடுவேன். ஏன் சித்தி, எதுவும் வாங்கிட்டு வரணுமா?
இல்லையா இல்லையா, எதுவும் வேண்டாம். பெரிய சித்தப்பா சின்ன சித்தப்பா ரெண்டு பேருமே கோயிலுக்கு போயிட்டாங்க. சத்யாவுக்கு இன்னும் ஸ்பெஷல் கிளாஸ் முடியலை போல இருக்கு, டைம் ஆயிடுச்சு, கூட்டிட்டு வர ஆள் இல்லை. அதான் நீ கொஞ்சம் வந்தீங்கன்னா போய் கூட்டிட்டு வந்துடலாம்ல.
சரி சித்தி, அதனால என்ன, நான் ஸ்கூல் பக்கமாக தான் இருக்கேன். நான் வரும்போது கையோட கூட்டிட்டு வந்துடுறேன். சரி சித்தி. ஆ
ம் சரியா சரியா. ஒரு 7, 7:30க்கெல்லாம் கோயிலுக்கு கிளம்பணும். நீயும் சீக்கிரம் வந்துடு. இன்னும் நீ சாப்பிடல, வந்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு கிளம்பலாம்.
ம் சரி சித்தி, நான் வந்து சாப்பிட்டுக்கிறேன். கரெக்டாக 6:45க்கெல்லாம் நானும் தங்கச்சியும் வீட்டில் இருப்போம். ஓகேவா?
ம் சரியா, பார்த்து பத்திரமா வாங்க.
ம் சரி சித்தி, நான் கூட்டிட்டு வந்துடுறேன். ஆ சரி. ஆ வச்சிருட்டா? ஆ எப்படியும் இன்னைக்காச்சும் நம்ம ஆள் வீடை தேடி கண்டுபிடிச்சிடலாம்னு நினைச்சேன். அதுக்குள்ளேயும் சித்தி ஒரு வேலை சொல்லிட்டாங்க. சரி, இந்த 10 நாளைக்கு இங்கே தானே இருக்க போறோம், பார்த்து மெதுவாக கண்டுபிடிச்சுப்போம். நம்ம போய் தங்கச்சியை கூட்டிட்டு வரலாம்.
இன்னும் சத்யாவுக்கு கிளாஸ் விடல போல இருக்கு. எப்ப விடுவாங்கன்னு தெரியலையே. அண்ணே, வாட்ச்மேன் அண்ணே, அண்ணே உங்களை தான். நீ வாப்பா கூப்பிட்ட? ஆமாண்ணே, உங்களை தான் கூப்பிட்டேன். இங்க கொஞ்சம் வாங்களே. என்னப்பா, என்ன விஷயம்? ஒன்றும் இல்லைண்ணே, இங்கே 12வது பிள்ளைகளுக்கெல்லாம் 6:30 வரைக்கும் ஸ்பெஷல் கிளாஸ்ன்னு சொன்னாங்க. என் தங்கச்சி இங்கே தான் படிக்குது, அதான் கூட்டிட்டு போலான்னு வந்தேன். 6:30 ஆயிடுச்சு, இன்னும் கிளாஸ் விடலையா? இல்லப்பா தெரியல, எப்பவும் 6:30க்கெல்லாம் விட்டுருவாங்க. இன்னைக்கு கொஞ்சம் டைம் எடுத்திருக்காங்க, என்னன்னு தெரியல. ஏதாவது முக்கியமான மீட்டிங்கா இருக்கும். சரிண்ணே சரிண்ணே, நான் இங்கே வெயிட் பண்ணி என் தங்கச்சி அந்த கூட்டிட்டு போறேன், நீங்க போங்க. அதுக்காக தான் உங்களை கூப்பிட்டேன். சரிப்பா சரிப்பா, இன்னும் கொஞ்ச நேரத்துல பிள்ளைங்கெல்லாம் வந்துருங்க, நீ வெயிட் பண்ணி கூட்டிட்டு போ. ம் சரிண்ணே, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணே. இதுக்கெல்லாம் எதுக்குப்பா thanks? சரி நீங்களே வெயிட் பண்ணு, பசங்கெல்லாம் வந்துருவாங்க இன்னும் கொஞ்ச நேரத்துல. ம் சரிண்ணே. இங்க டைம் ஆகும் தெரிஞ்சிருந்தா நம்ம 4 வீடு எங்க இருக்குன்னு இன்னும் கொஞ்ச நேரம் தேடி பார்த்துட்டு வந்திருக்கலாம். சரி பார்த்துக்கலாம்.
ஏன்டா இந்த ஹீல்ஸ் வாங்கணும்னு இப்போ தோணுது. போட்டுட்டு நடக்கவே முடியல. சரி மற்ற ஹீல்ஸ் மாதிரி இருக்கும்னு நினச்சி இதையும் வாங்கிட்டேன். போட்டு நடக்கவே முடியல. எங்கன்னு இறடிட்டு விழுவ போறேனோ. இந்த ரேவதி என்ன இன்னுமா சின்ன பிள்ளை, ஏதோ பிளே ஸ்கூல் போகிற பிள்ளை மாதிரி போயிட்டு கூட்டிட்டு வா கூட்டிட்டு வான்னு சொல்கிறாங்க. 12வது வந்துட்டா, அவளுக்கு ஸ்கூலுக்கு வந்துட்டு திரும்பி வீட்டுக்கு வர தெரியாது. இடையில நம்மளை வேற போட்டு கொல்றாங்க. ஏய் சபரி, இவங்க ஸ்கூல் முன்னாடி என்ன பண்ணிட்டு இருக்காங்க?
நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.